சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி காந்திமதியும் தமயந்தியும் வீட்டை விட்டு வெளியேறிய பின்பு சிறிய அன்னையினால் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்ட தியாகராஜன் கொடுமை தாங்காது வீட்டை விட்டு வெளியேற அவன் ஒரு கொடுமைக்காரனிடம் அகப்பட்டுக் கொள்கிறான். கடத்தல்காரனான அவன் அவனை விற்றுவிட முயல அவன் மனைவி நாகம்மாள் அவனை காப்பாற்ற முயல்கிறாள். இனி அத்தியாயம் பதினேழு. ஒரு மாத காலம் விரைவில் ஓடிச் சென்றது. தியாகராஜன் அந்த குறுகிய காலத்தில் தன் வாழ்நாட்களிலேயே மறக்க முடியாத பல நூதன அனுபவங்களை உணர நேரிட்டது. எளிமையும் இல்லாமையும் அவனுக்கு மிக்க பழக்கமானவை. எனினும் மனிதர்கள் எளிமையுடன் பிணைக்கப்பட்டு மிருகத்தினும் கேவலமாக வாழும் ஒரு கொடிய வாழ்க்கையும் உலகத்தில் இருக்கிறது என்ற உண்மை அவனுக்கு உதயமான பொழுது அவனது இளம் உள்ளத்திலே பெரும் அதிர்ச்சி உண்டாகத்தான் செய்தது. மாரிமுத்து தம்பதியை பற்றி அவன் பல விஷயங்களை நேரில் கண்டறிந்து கொண்டான். மாரிமுத்து பலவித வழிகளில் பொருள் தேடியும் அவனும் நாகம்மாவும் தாராளமாக செலவு செய்து கொண்டு நிம்மதியாக வாழ இயலவில்லை. அவன் சம்பாதித்த பணம் எவ்வளவு வேகமாக அவனை வந்து அடைந்ததோ அதே வேகத்தில் அவனை விட்டு பறந்தோடி சென்று விடுவதினால் மாரிமுத்து சதா கடன் தொல்லைகளிலும் தரித்திரத்திலும் உழன்று கொண்டிருந்தான். பொழுது விடிந்தது முதல் அஸ்தமிக்கும் வரை அவன் வீட்டு வாயில் கதவை கடன்காரர்கள் தட்டி கொண்ட வண்ணம் இருந்தனர். கடன் தொல்லைகளால் மன அமைதி இழந்த மாரிமுத்து நாகம்மாளிடம் அடிக்கடி எரிந்து விழுந்து கொண்டே இருந்தான். சிறு விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் இருவரும் வீடு இடிந்து விழும்படி உரத்த குரலில் சண்டை போட்டு கொண்டனர். தியாகராஜனுக்கு இவ்விதமான குடும்ப பூசல்கள் புதியதல்ல. அவனது சிறிய தாயும் தந்தையும் எத்தனையோ முறைகள் அவனது முன்னிலையில் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வீட்டிலே அப்போதைக்கப்போது எழுந்த யுத்தங்களுக்கும் நாகம்மாள் தன் கணவனிடம் போட்டுக்கொண்ட சண்டைகளுக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசத்தை அவன் கவனிக்க தவறவே இல்லை. சண்டையின் பொழுது அந்த விசித்திர தம்பதி வழங்கி கொண்ட வார்த்தைகள் அவன் அதுவரை கேட்டறியாத மிக்க ஆபாசமான மொழிகளாக இருந்தன. இதைவிட அவனுக்கு விசித்திரமும் வேடிக்கையுமாக இருந்தது சண்டை முடிந்தவுடன் தம்பதிகள் நிலவி நின்ற அந்யோன்ய பாவம். ஒரே அறையில் கொன்று விடுவான் போல் கோபத்துடன் கொக்கரிக்கும் மாரிமுத்துவா என்று ஆச்சரியப்படும்படி அவனது கோபம் விரைவில் தணிந்து போகும். கூந்தல் ஒரு முழ உயரம் பறக்கும் அளவு அலங்கோலமாக நின்று கொண்டு கண்களில் தீப்பொறி பறக்க உரத்த குரலில் கிரிச்சிட்டு ஆவேசம் பிடித்தவள் போல் அலறிக்கொண்டு அழும் நாகம்மாள் மாரிமுத்துவின் இரண்டொரு கனிவான மொழிகளை கேட்டதும் மந்திர சக்தியினால் கட்டுண்ட நாகம் போன்று சொக்கி அடங்கி விடுவாள். ஆத்திரத்துடன் இருவர் போட்டுக்கொள்ளும் பூசலை எவ்வாறு காண சகிக்காது திகில்பட்டானோ அதைவிட பன்மடங்கு அவர்களது காதல் நாடகங்களை காண அருவருப்படைந்து மனம் கூசினான் தியாகராஜன்.
அருகிலே அந்த சிறுவன் உட்கார்ந்து கொண்டிருப்பதை கூட கவனிக்காதவன் போல் அன்புமிகும் சமயங்களில் நாகம்மாள் மிக்க உரிமையுடன் மாரிமுத்துவின் மடியில் தன் பரட்டை தலையை வைத்து கொண்டு தன் இரு கரங்களால் அவனது முகத்தை வருடி கொஞ்சிக் கொண்டிருப்பாள். இத்தகைய ஒரு காட்சியை அவன் வாழ்நாட்களில் முதல் முதலாக காண நேரிட்டதனால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் சங்கோஜமும் தாள முடியாது தியாகராஜன் அவமானத்தினால் குன்றி போனான். வெறுப்பு விருப்பு என்ற இரண்டு பெரும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி அவைகளின்றி மீளத் தெரியாது தவித்த அவர்களின் உண்மை மனநிலையை ஆராய்ந்து அறியும் அளவு அந்த சிறுவனுக்கு வயதாகி விடவில்லை. அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த தீய வாழ்வு, அவர்கள் பேசிய ஆபாச மொழிகள், அசம்பாவிதமான அன்பு செயல்கள் இவை யாவும் அவனால் சகிக்க முடியாதவைகளாகவே இருக்கவே அந்த வீட்டை விட்டு எங்கேனும் ஓடிவிட வேண்டும் என்று துடியாக துடித்து கொண்டிருந்தான். அதற்கு ஏற்ற சந்தர்ப்பமும் சமயமும் வாய்க்காது போகவே அவனது பொறுமை குறைந்து கொண்டு வந்தது. உதவுவதாக கூறிய நாகம்மாளிடம் அவநம்பிக்கை ஏற்பட தொடங்கியது. கடைசியாக தியாகராஜனின் உள்ள துடிப்பிற்கு ஒரு முடிவு காலம் மிகவும் எதிர்பாராத விதத்தில் வந்து சேர்ந்தது. மாரிமுத்து நாகம்மாவுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு மனஸ்தாபம் அந்த சிறுவனின் விடுதலைக்கு வழிகோலியாக அமைந்தது. அன்று காலை வெளியே ஏதோ அலுவலாக சென்றுவிட்டு வீடு திரும்பிய மாரிமுத்து மிகவும் உற்சாகத்துடன் காணப்பட்டான். சட்டையை கழற்றி ஆணியில் மாட்டிவிட்டு பின் கட்டிற்கு குளிப்பதற்காக அவசரமாக அவன் செல்வதை கவனித்த நாகம்மாள் ஆவலும் சந்தேகமும் ஒருங்கே எய்தியவளாக ஓடிச் சென்று அவனது சட்டை பையை பரிசோதனை செய்யலுற்றாள். எதிர்பாராத விதமாக பின்கட்டிலிருந்து விரைந்து வந்து கொண்டிருந்த மாரிமுத்து அவளது செய்கையை கவனித்து விட்டான். நெற்றி மீது புரண்ட ஈர சுகையை ஒரே குலுக்கலில் சரிப்படுத்தி கொண்டு ஆத்திரத்துடன் பாய்ந்து வந்து அவளது கரத்தை பற்றி கொண்டான். அவனது இரும்பு பிடியை தாளாது கரத்தில் பிடித்திருந்த தங்கச் சங்கிலியை நழுவ விட்டு நாகம்மாள் நோக நோவு பொறுக்க முடியாது வாய்விட்டு அலறினாள். திருட்டு கழுதை, என்ன வேலை செய்ய துணிஞ்சிட்டே, ஏதேது ரொம்ப துளுத்து போனாப்புல இருக்குது என கர்ஜித்த மாரிமுத்து அவளது கூந்தலை பற்றி ஒரு உலுக்கு உலுக்கி வேகமாக அப்பால் தள்ளினான். தரையில் போய் விழுந்த நாகம்மாளின் கரங்களில் இருந்த கண்ணாடி வளையல்கள் உடைந்து துண்டுகள் நாலாபுறமும் சிதறின. அதில் ஒரு சிறு துண்டு அவளது கரத்தில் குத்திவிடவே அந்த காயத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு பாய்ந்து வழிந்தோடியது. நான் ஒன்றும் திருட வரவில்லை, உன் திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்கத்தான் எழுந்து வந்து பார்த்தேன். என்னை விட அவள் உனக்கு உசத்தியா போயிட்டா இல்லையா? இந்த தங்கச்சங்கிலி யாருக்கு வாங்கி வச்சிருக்கிறேன்னு தெரியும் என்று விக்கி அழுத நாகம்மாள் புடவை தலைப்பால் காயத்தை அழுத்தி கொண்டாள். அருகிலிருந்த அறையில் ஒட்டி கொண்டு நின்ற தியாகராஜன் ரத்தத்தை காண பயந்தவனாக கண்களை இறுக மூடிக்கொண்டான். இந்த சண்டை எங்கே போய் முடியுமோ என்ற கிளியில் அவன் நெஞ்சு அடித்து கொண்டது. தெரியுமல்லவா, வாயை மூடிக்கிட்டு கிட, அவளை பற்றி ஏதாச்சும் பேசினால் மென்னியை முறிச்சு விடுவேன் என்றான் கோபத்துடன் மாரிமுத்து பதிலுக்கு. அரிசி வாங்க பணம் கேட்டா இல்லைன்னு கையை விரிச்சே, இப்போ அவளுக்கு தங்கச்சங்கிலி வாங்க மட்டும் பணம் எங்கிருந்து வந்துச்சாம்? நீ பண்ற இந்த அக்கிரமத்துக்கு சாமி உன்னை கேட்பார் என்ற பொறாமையும் துக்கமும் தாழாது கத்தினாள் நாகம்மாள். பதினைந்து வருஷ காலம் மாரிமுத்துவுடன் நடத்திய வாழ்க்கையில் அவள் ஆசைப்பட்ட பொருள் ஒன்றையும் அவன் அவளுக்கு வாங்கி கொடுத்ததில்லை. எவ்வளவோ பணம் அவன் சம்பாதித்தான், எவ்வளவோ செலவு செய்தான்.
நாகம்மாள் ஆசையுடன் பலமுறை கேட்டுக்கொண்டும் ஒரு தங்கச்சங்கிலி வாங்கி அவள் கழுத்தில் போட்டு அவனுக்கு மனம் வந்ததே இல்லை. பல வருஷங்கள் அவனது வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளை பொறுமையுடன் பங்கிட்டு ஒத்துழைத்த தனக்கு ஏற்பட்ட ஏற்படாத ஒரு பாக்கியம் முன்பின் தெரியாத எவளோ ஒருத்தி சில தினங்களுக்கு முன்புதான் அவனுக்கு பழக்கமானவள் அவளுக்கு ஏற்படுவதைக் காண நாகம்மாளின் உள்ளம் பொறாமையினால் எரிமலை போல் கொந்தளித்தது. புலி போல் பாய்ந்து மாரிமுத்துவின் கழுத்தை நகங்களால் கிழித்து அவனை கொன்றுவிட்டால் கூட அவளது ஆத்திரம் அடங்காது போல் அவன் மீது அவளுக்கு தாங்க முடியாத ஒரு வெறுப்பு அது சமயம் பொங்கிக் கொண்டு வந்தது. கீழே விழுந்து கிடந்த தங்கச்சங்கிலியை எடுத்து பத்திரமாக பொட்டலத்தில் மடித்து வைத்து கொண்ட மாரிமுத்து வெளியே செல்ல உடுத்தி கொள்ள ஆரம்பித்தான். சிறிது பொழுது பொழுதில் வெள்ளை வேஷ்டியும் சரிகை அங்கவஸ்திரமுமாக கண்ணியமான தோற்றத்துடன் கிளம்பிய அவன் இரண்டு ரூபாய்களை நாகம்மாள் முன் விட்டெறிந்தான். துட்டை இல்லைன்னு புலம்பாதே, இன்னும் நாலு நாளைக்கு பணம் என்கிற பேச்சு உங்ககிட்டிருந்து வரக்கூடாது. கதவை தாழ் போட்டுக்கோ, பத்திரமா எல்லாத்தையும் கவனிச்சுக்கோ, ராத்திரி நான் ஊருக்கு வர வெகு நாளியாகும் என்று அதட்டிவிட்டு வெளியே செல்ல திரும்பினான். தன்னை விட்டு வேறு ஒரு பெண்ணின் அன்பை நாடி செல்லும் அந்த காதலனின் துரோக நடத்தை அவளது நெஞ்சை பிளந்தது. அவளால் அந்த துயரத்தின் கொடுமையை சகிக்கவே முடியவில்லை. மாரிமுத்து தன்னை விட்டு போவதை தடுக்க வேணும் என்ற ஒரு ஆவேச உணர்ச்சியினால் எழுந்து ஓடி அவனது சட்டையை பிடித்து கொண்டாள். நான் மாட்டேன், உன்னை விட மாட்டேன் என்று ஆவேசத்துடன் கூறிய நாகம்மாள் அவனது காலடியில் விழுந்தாள். உல்லாசமாக வெளியே செல்ல உடுத்தியிருந்த தனது ஆடைகளை அவள் கசக்கி பாழாக்குவதைக் காண பொறுக்காத மாரிமுத்து தனது பலம் பொருந்திய கரங்களால் அவளை உதறி தள்ளிவிட்டு கோபத்துடன், உனக்கு இன்னைக்கு பிசாசு பிடிச்சிருக்குது என்னமோ, இல்லாத ஆட்டப்பட்டமெல்லாம் காட்டுறே, ஏதேது ரொம்ப துளுராப்பில் இருக்குதே, சே கழுதை, எழுந்து கதவை தாளி விட்டுட்டு விட்டு வீட்டை பத்திரமாக பார்த்துக்கோ, ஏதாச்சும் முரண்டு பண்ணினியோ மாரிமுத்து யாருன்னு புரிஞ்சிடும் என கர்ச்சித்து விட்டு ஆத்திரமாக வீட்டை விட்டு வெளியே சென்றான். தெருவிலே வேகமாக நடந்து போய்க் கொண்டிருந்த அவனது பின்னால் ஓடிச் சென்று அவனை இறுக பற்றி இழுத்து தன்னிடம் என்றும் பிரியாது வைத்து கொள்ள வேண்டும் என் போன்ற அடக்கமாட்டாத ஆத்திரம் நாகம்மாளுக்கு அது சமயம் பொங்கிக் கொண்டு வந்தது. கண்ணீருடன் விம்மியபடி தெரு வாசல் படி வரை ஓடிய அவள் வெளியே எட்டி பார்த்துவிட்டு திரும்ப உள்ளே ஓடி வந்து கதவை படீரென சாத்தி கொண்டாள். அவர்கள் வீட்டிலே எழுந்த கூக்குரலை கேட்டு வழக்கம்போல் அக்கம் பக்கத்தில் வசித்து வந்தவர்கள் வேடிக்கை பார்க்கும் வண்ணம் அவரவர்கள் வீட்டு வாயிலில் வந்து நின்று கொண்டிருந்தனர். நாணம் வெக்கம் எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டிருந்தாள் என்றாலும் அவ்வப்போது எழுந்து புரட்சி செய்யும் மனிதத்தன்மை என்ற உணர்ச்சி காரணமாக நாகம்மாளுக்கு திடீரென சமூகத்தை பற்றி அச்சம் ஏற்பட்டு விடுவது உண்டு. அக்கம் பக்கத்தவர்கள் சிரிப்பார்களே என்ற நினைவில் சட்டென்று உள்ளே திரும்பி வந்த அவள் துக்கம் தாழாது தரையில் விழுந்து புரண்டு அழுதாள். கள்ளம் கபடமற்ற தனது இன்பமான இளமை பருவம் வஞ்சனை வார்த்தைகளால் ஏமாற்றப்பட்ட சம்பவம், மாரிமுத்துவிடம் ஏற்பட்ட கட்டுக்கடங்காத காதல், பதினைந்து வருஷ வாழ்விலே ஏற்பட்ட பல்வேறு போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கே நினைத்து கொண்டு துயரமடைந்த நாகம்மாளுக்கு அவளது காதலன் மீது துவேசம் பொங்கி எழுந்தது. தன் மனத்தை புண் செய்துவிட்டு சென்ற கருணையற்ற அந்த கிராதகனை வஞ்சித்து மோசம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எழவே கண்ணீரை துடைத்து கொண்டு புத்துணர்ச்சி எய்தியவளாய் எழுந்து உட்கார்ந்தாள்.
அஸ்தமிக்கும் பொழுது நெருங்கியதும் நாகம்மாளின் பார்வையில் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. அலங்கோலமாயிருந்த தனது கூந்தலை வாரி முடித்துக்கொண்டு தூசி படிந்த தனது ஆடை தட்டி சரிப்படுத்தி கொண்டாள். மூஞ்சியை கழுவி கைகால் சுத்தம் பண்ணிக்கிட்டு ஓடியா சோறு திங்க என தியாகராஜனுக்கு உத்தரவிட்டுவிட்டு அவசரமாக இலையில் சோறு பரிமாற ஆரம்பித்தாள். சாப்பிட உட்கார்ந்திருந்த தியாகராஜனுக்கு அவளது செய்கைகளின் தாத்பரியம் புரியவில்லை. அவன் ஏதும் கேட்கும் முன் நாகம்மாள் முந்திக்கொண்டு, தம்பி, இன்னைக்கு ராத்திரி ஒரு வாட்டி தான் என் கையால் பொங்கிய சோறு திங்க போறேன், நல்லா வயிறார தின்னுக்கோ, சட்டு புட்டுன்னு நாம கிளம்பி போயிடணும், இல்லாட்டி அந்த பாவி பிசாசு வந்துவிடும் என்றாள் உணர்ச்சி வசத்தில் நடுங்கிய மெல்லிய குரலில். தனக்கு அந்த பயங்கரமான வீட்டினின்று விடுதலை ஏற்பட போகிறது என்று அறிந்து கொண்ட தியாகராஜனுக்கு ஏற்பட்ட ஆனந்தத்தினால் அவனால் சாப்பிடவே முடியவில்லை. தனக்கு உதவி செய்ய போகும் அவள் மீது ஏற்பட்ட நன்றி பெருக்கால் அவனது தொண்டை அடைத்து கொண்டது. கண்களில் நீர் துளிர்த்தது. அவசரமாக போஜனத்தை முடித்து கொண்ட நாகம்மாள் தெருவில் தலையை நீட்டி எட்டி பார்த்தாள். அஸ்தமித்து வெகு நேரம் ஆகவில்லை. எனினும் வழக்கம்போல் அவர்கள் குடியிருந்த தெரு மனித சஞ்சாரமற்று அமைதியாக இருந்தது. இதுதான் சமயமென எண்ணியவள் போல் மிகவும் பதட்டத்துடன் வாயிற்கதவை சாத்தி பூட்டிக்கொண்டு தியாகராஜனது கரத்தை பற்றி இழுத்து கொண்டு தெருவில் இருளில் ஒதுங்கியபடி வேகமாகச் சென்றாள். எங்கே போகிறோம் என்ற ஒரு முடிவுமின்றி சந்துகளில் குறுக்கும் நெடுக்குமாக அவனை இழுத்து கொண்டு அவள் பைத்தியக்காரி போல் ஓடினாள். பின்னால் ஆள்வரும் சத்தம் கேட்ட பொழுதெல்லாம் தியாகராஜன் எங்கே மாரிமுத்து வந்து விடுவானோ என்று மிரட்சி அடைந்து அரண்டு போனான். நகரத்தின் மறுகோடியை அடைந்ததும் நாகம்மாள் மிக்க துணிச்சலுடன் அவனையும் புறப்பட தயாராக இருந்த பஸ் ஒன்றில் ஏற்றிவிட்டு தானும் ஏறிக்கொண்டாள். அரை மணி நேர பிரயாணத்தின் முடிவில் அவளது கட்டளைப்படியே பஸ்ஸில் இருந்து இறங்கினான் தியாகராஜன். வானத்திலே மின்னிய நட்சத்திரங்கள் மீது வேகமாக கருமேகம் வந்து சூழ்ந்து கொள்ளவே எங்கும் கண்ணை மறைக்கும் இருள் பரவி கிடந்தது. வரப்போகும் பெரும் மழைக்கு அடிகோலுவது போல் வானம் லேசாக இடித்து மின்னத் துவங்கியது. சில்லென்று வீசிய குளிர்காற்று அந்த சிறுவனின் பயத்தை இரட்டிப்பாக்குவது போல் அவனது மேனியை நடுங்க செய்தது. அவர்களை ஏற்றி வந்த அந்த பஸ் புறப்பட்டு செல்லும் வரை வாளான் என்ற நாகம்மாள் அது சென்று மறைந்ததும் தியாகராஜன் அருகில் நெருங்கி அன்புடன் அவனது கன்னத்தை ஒரு முறை தடவி கொடுத்து அந்த கரங்களை தன் நெற்றி மீது வைத்து விரல்களை சொடுக்கி கொண்டாள். தம்பி, என் வாழ்க்கையிலே நான் இதுவரை எவ்வளவோ தப்புகள் செஞ்சிருக்கிறேன். ஆனால் இன்னியோடு அந்த பாவமெல்லாம் போயிடும்னு நினச்சிக்கிட்டு மாரிமுத்துவை கூட லட்சியம் பண்ணா பண்ணாமல் உன்னை வெளியே ஓடிப்போக இட்டுக்கொண்டு புறப்பட்டு வந்திருக்கிறேன். உன்னோடு வெகு நேரம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நான் எந்த வந்த சுவடு தெரியாமல் திரும்பி ஓடி போகணும் என்றாள். அவளது குரல் துக்கத்தினால் தடைப்பட்டது. அப்படியானா என்னை இங்கே விட்டுவிட்டு நீ போயிடுவியா என திகைப்புடன் கேட்டான் அந்த சிறுவன். அதோ தெரியுது பார், அந்த பாதை வழியே போனேன்னா கூப்பிடு தூரத்திலே ஒரு கிராமம் வரும். அங்கே போய் ராத்திரிக்கு தங்கிப்புட்டு விடிஞ்சதும் உன் ஊர் போய் சேர்ந்துடு. இந்த செலவுக்கு இதை வச்சுக்க. உனக்கு இதுக்கு மேலே கொடுக்க என்கிட்ட பணம் இல்லை. உன்னை போல நானும் ஒரு அனாதை.
ஏழை, உன்னோட என்னை ஒப்பிட்டு பேச லாயக்கற்றவள். சின்னஞ்சிறு பயல் நீ, இன்னும் உலகத்திலே வாழ உனக்கு எத்தனையோ இருக்கு. எனக்கோ அப்படி இல்லை. இனிமேலே எனக்கு இந்த உலகத்திலே என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. நான் பூமிக்கும் பாரமுமாகவும் தண்டமாகவும் உசிரை வச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று பேசிக்கொண்டு போன நாகம்மாள் மேலே பேச முடியாத துக்கத்துடன் திணறினாள். தன் வலது கரத்தை பிடித்து உள்ளங்கையிலே அவள் பரிவுடன் இரு ரூபாய்களை வைத்து அழுத்துவதை உணர்த்திய தியாகராஜனுக்கு பதிலென கூறுவதென்று விளங்கவில்லை. நாகம்மாளின் துக்கம் அவன் உள்ளத்தை வேதனை செய்தது. என்னுடன் வந்துவிடேன், நாம் இருவரும் எங்கேயாவது போய் வாழ்வோம். நான் வேலை செய்து உன்னை என் தாய் போல் காப்பாற்றுவேன் என்று கூற வேண்டும் போல் ஒரு ஆவல் ஏற்பட்டதெனினும் அவனால் ஏதும் பேச முடியவில்லை. தம்பி போய் வா, மழை தூர ஆரம்பிச்சிடுச்சு. நீ பெரியவனாய் போய் நல்லா படிச்சு பெரிய உத்தியோகம் பண்ணி நல்லா இருக்கிறச்சே இந்த பாவி நாகம்மாளை நினைச்சிக்கோ, அதுவே எனக்கு பெரிய பாக்கியம். போய் வா தம்பி, நிற்காதே, இங்கே மாரிமுத்துக்கு தெரிஞ்சவங்க கண்ணிலே தென்பட்டாலும் ஆபத்து என்று தளதளத்த குரலில் கூறிய நாகம்மாள் அந்த சிறுவனை அன்புடன் ஒரு முறை மார்புடன் அணைத்து கொண்டாள். கன்னத்திலே வந்து சுடச்சுட விழுந்த அவனது கண்ணீரை துடைத்து கொண்ட தியாகராஜன் சோவன பொழிய துவங்கிய மழையில் அவள் காட்டிய திசையை நோக்கி தலைதறிக்க ஓடினான். அத்தியாயம் பதினெட்டு. மாரிமுத்து வேகமாக வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தான். வழக்கம்போல் சந்துகளில் குறுக்காக புகுந்து இருட்டில் மறைந்து பதுங்கியபடி செல்லாமல் நிர்பயமாக பகல் போல் விளக்கின் ஒளி வீசிக் கொண்டிருந்த ராஜபாட்டையில் அவன் நடந்து வந்து கொண்டிருந்தான். சட்டைப்பையில் ஆட்சேபகரமான வஸ்துக்கள் என சட்டப்படி கருதப்படும் பிச்சுவாவும் புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்த இரண்டு தங்க கைக்கடிகாரங்களும் இருந்தன. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் தெருவிலே அங்குமிங்கும் காணப்படும் ரோந்து செய்யும் போலீஸ் ஜவான்களைக் கண்டு பயந்த மாதிரி காண்பித்துக் கொள்வது மிகவும் அபாயம் விளைவிக்கும் என்பதை பல வருஷ அனுபவத்தில் அறிந்திருந்த மாரிமுத்து நகரத்து நடுச்சந்தில் நின்று கொண்டிருந்த போலீஸ் ஜவானிடம் நெருங்கி மிக்க துணிவுடன், ஐயா, நெருப்புப்பட்டி இருக்கிறதா என்று வினவினான். நாணயமான அவனது ஆடைகளை ஏற இறங்க விரைத்து பார்த்த ஜவானின் கண்களில் தோன்றிய சந்தேகக்குறி விரைவில் மறைந்துவிட்டது. இந்தாங்க என்று தன் சட்டை பையிலிருந்து அவன் நெருப்பு பெட்டியை எடுத்து நீட்டினான். நிதானமாக சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்ட மாரிமுத்து, இரவு முழுதும் கண்முழிக்க வேண்டுமே, உங்கள் வேலை மிகவும் தொல்லையானதுதான் பாவம் என தைரியத்துடன் கூறிவிட்டு, இந்தாருங்கள், நீங்களும் ஒன்று பற்ற வைத்துக் கொள்ளுங்கள், தூக்கத்துக்கு இது நல்ல மருந்து என தன் சிகரெட் பெட்டியை அவர் முன் நீட்டினான். நான் புகைப்பிடிக்கும் பழக்கமுடையவன் அல்ல. அவசரத்துக்கு விளக்கு கொளுத்த வேண்டுமானால் இருக்கட்டும் என்பதற்காகத்தான் தீப்பெட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என பதிலளித்த ஜவான் மெல்ல நகைத்தான். தூக்கம் வராத விழிப்புடன் காவல் காத்து நிற்க அவனுக்கு இப்படி யாருடனாவது சற்று சம்பாதித்து சம்பாசித்துக் கொண்டிருந்தால் பெரும் ஆறுதலாக இருக்கும் போல் தோன்றியது. நல்ல பிள்ளை, உங்களுக்கு இன்னமும் கல்யாணம் ஆகவில்லை என்று நினைக்கிறேன் என பரிகாசமாக கேட்ட மாரிமுத்து உரக்கச் சிரித்தான். இரவின் நிசப்தமான அவையில் அவனது சிரிப்பு காற்றின் ஊடே வேகமாக வெகுதொலைவு வரை சென்று ஒலித்தது. இல்லை, எப்படி கண்டுபிடித்தீர்கள் என ஆச்சரியத்துடன் கேட்டான் அந்த ஜவான். மிகவும் சுலபம். என்னை போல் ஒரு குடும்பஸ்தனாக இருந்தால் இந்த பழக்கம் தானாகவே ஏற்பட்டிருக்கும். ஆண் பிள்ளைகள் இவ்விதமான துர்ப்பழக்கங்களுக்கு அடிமையாவதற்கு வீட்டிலிருக்கும் பெண் பிள்ளைகள் தான் காரணம்.
நல்லவனாகவும் ஒழுங்கு நடத்தையுடையவனாகவும் நாம் வாழ அவர்கள் ஒரு நாளும் விடுவதில்லை. நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். ரோந்து முடிந்ததும் வீட்டிற்கு திரும்பினால் ஏன் இவ்வளவு நாளி எங்கே போயிருந்தீங்க என்று மிரட்டி கேட்டு சண்டை போட வீட்டிலே ஒரு பெண்மணி இருக்க மாட்டாங்க இல்லையா? வெளியிலே போறதையும் வரதையும் பற்றி தர்க்கித்து சண்டை போட ஒருத்தரும் இல்லை என்றால் எத்தனை நிம்மதி என்றான் கேலியாக. முன்பின் தெரியாத அந்த மனிதன் திடீரென வழியே வந்து நட்பு பாராட்டி பேசிய தோரணை போலீஸ் ஜவானுக்கு மிகவும் நூதனமாகவும் ரசமாகவும் இருந்தது. உத்தியோகத்தில் அனுபவம் சரிவர ஏற்படாத கன்றுக்குட்டி அவன். ஆச்சரியத்துடன் மா மாரிமுத்துவை விழித்து பார்த்து, உங்கள் மனைவி அப்படி தினமும் உங்களுடன் தர்க்கம் செய்து சண்டை போடுகிறாங்களா என்ன என்று பரிகாசமாக கேட்டான். மாரிமுத்து அவனுக்கு நேரடியாக பதிலளிக்காமல், கல்யாணம் செய்து கொண்ட புதிதில் வீட்டிற்கு எப்போது போவோம் என்று மனம் துடிக்கும். கொஞ்ச காலம் ஆனதும் ஏன் போக வேணும், வெளியிலே இருந்து விட மாட்டோமோ என்று வாழ்க்கை ஒரே நடுக்கமாக மாறிவிடும். இதுதான் வாழ்க்கை. காரணம் என்னை கேட்டால் உங்களுக்கு நான் ஒரு சிறு புத்திமதி சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது இருப்பது போல் எப்பொழுதும் சுதந்திரமாக நீங்கள் தனியாகவே இருந்துவிடுங்கள். மயங்கி போய் தப்பி தவறி குடும்ப பந்தம் என்பதில் அகப்பட்டு கொண்டு விடாதீர்கள். தெரியாமலா பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பெண் என்னும் மாய பைசாசம் என்று என வேதாந்தமாக கூறிவிட்டு பெருமூச்செறிந்தான். நான் இந்த வழியாக ரோந்து போக வேணும், தாங்கள் எந்த வழி செல்லப் போகிறீர்கள் என்று முடிவில் ஜவான் கேட்டான். அது சமயம் எதிர்ப்புறமாக வந்து கொண்டிருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகஸ்தர்களை சற்று தொலைவிலே கண்டுகொண்ட மாரிமுத்து சட்டென, ஏன் நானும் நீங்கள் செல்லும் வழியில்தான் போக வேணும், உங்களுடன் நடந்து சென்றால் ஒரு விதத்தில் அனுகூலமே. பாருங்கள், இப்பொழுதெல்லாம் காலம் கெட்டு கிடக்கிறது. இரவு வேளைகளில் தனி வழியே தெருவில் போவது கூட ஆபத்தாக இருக்கிறது. போக்கிரிகள் நடமாட்டம் ஊரில் மிகவும் வலுத்து போயிருக்கிறது என்றான். ஆமாம், முந்தா நாள் கூட ஒரு கத்தி குத்து சம்பவம் தெற்கு தெரு முகப்பிலே நடந்தது. அடிக்கடி இப்படி நடப்பதால் இப்பொழுதெல்லாம் ராத்திரி பாரா அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது என்றான் ஜவான். எதிரே கையில் விளக்குடன் ரோந்து சென்று கொண்டிருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருவரும் மாரிமுத்துவை சந்தேகத்துடன் இடைமறித்து நிறுத்தவில்லை. அந்த இளம் ஜவானுடன் பரிகாசமும் சிரிப்புமாக பேசிக்கொண்டு சென்ற அவன் அவனது நண்பனாக இருக்க வேண்டும் என்று அனுமானித்துக் கொண்ட அவர்கள் தங்கள் வழியே சென்றனர். ஜவானது அருகாமையில் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமளிக்காது நிம்மதியாக நடந்து சென்று கொண்டிருந்த நான் மாரிமுத்துவின் தெருவின் கோடி அடைந்ததும், நான் வருகிறேன், தனியே வருகிறோமே என்று எனக்கு கொஞ்சம் திகிலாகத்தான் இருந்தது. உங்கள் துணையுடன் வீடு அருகே வந்துவிட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க என்று நீண்ட நாள் பழகியவன் போல் ஜவானின் முதுகில் ஒரு தட்டு தட்டிவிட்டு ஒரு சந்திற்குள் சென்று மறைந்தான். வீடு அருகில் என்றானே, கொஞ்சம் தாகத்திற்கு நீர் கேட்டு வாங்கி சாப்பிட்டிருக்கலாமோ என ஒரு கணம் எண்ணிய ஜவான் பிறகு அந்த உத்தேசத்தை மாற்றிக்கொண்டு தனது கடமையை ஆற்றும் பணியில் ஈடுபட்டவனாக தெருவில் முன்னும் பின்னும் பார்த்து கொண்டு மேலே சென்றான். சற்று நேரம் வரை சுவர் ஓரமாக சந்தில் இருளிலே நின்று கொண்டிருந்த மாரிமுத்து ஜவான் தெருவின் முனையை விட்டு திரும்பி அப்பால் சென்று மறையும் வரை காத்திருந்துவிட்டு வெளியே வந்தான். ஒரு முறை தன் சட்டை பையிலிருந்த கடிகாரங்களை தொட்டு பார்த்து கொண்டான். பத்தாம் பசாலியாக இருந்த அனுபவமற்ற அந்த இளம் ஜவானை எண்ணிய மாத்திரத்தில் அவனுக்கு சிரிப்பு வந்தது. முட்டாள், இவன் ரோந்து சுத்துறதும் ஒண்ணுதான், சுத்தாததும் ஒண்ணுதான். இந்த மாதிரி ஏமாந்த சோனகிரிகள் மேல் சர்க்கார் வலிக்க செலவழிக்கும் பணம் தண்டம்தான் என தனக்குள்ளே இகழ்ச்சியாக கூறிக்கொண்டு சிறிது தூரத்தில் இருந்த தன் வீட்டை நோக்கி வேகமாக நடந்தான்.
ஒரு போலீஸ்காரன் கண்ணில் கண் மண்ணை தூவிவிட்டு மிகவும் சாமர்த்தியமாக நடந்து கொண்ட தன் திறமையை பற்றி எண்ணி மிக்க பெருமிதமடைந்தான். வீட்டை நெருங்க நெருங்க அவனது உற்சாகம் உச்ச நிலையை அடைந்தது. அன்றிரவு அவன் வெளியே சென்றிருந்த ஒரு முக்கிய வேலை மிகவும் திருப்திகரமாக முடிந்துவிட்டிருந்ததனால் ஏற்பட்ட சந்தோஷம்தான் அதற்கு பெரிதும் காரணம். ஒரு மாத காலமாக வீட்டில் வைத்து சோறு போட்டு காப்பாற்றி வைத்திருக்கும் விருந்தாளி பையனை அவனது கூட்டாளிகள் ஒருவன் நல்ல விலைக்கு விற்றுக் கொடுப்பதாக அவனிடம் வாக்கு கொடுத்திருந்தான். மறுதினம் காலை அதற்காக முன்பணம் ஐநூறு ரூபாய் வேறு தருவதாக அவன் கூறியிருந்தான். வடக்கே இருந்த நகரம் ஒன்றில் வெளி தேசத்திலிருந்து அபினி முதலிய போதைப் பொருட்களை கள்ளத்தனமாக கடத்தி சென்று வியாபாரம் செய்த ஒரு கூட்டம் இருந்தது. அவர்களுக்கு அந்த திருட்டு தொழிலில் பழகி உதவி செய்ய சிறுவர்கள் சிலர் தேவையாக இருந்தனர். உற்றார் உறவினர்கள் அதிகம் இல்லாத கள்ளம் கபடமற்ற சிறுவர்களே அந்த வேலைக்கு எளிதில் உபயோகப்படுவார்கள் என அறிந்த அந்த கூட்டம் அத்தகைய இளம் பிள்ளைகளை விலை கொடுத்து வாங்குவதில் ஈடுபட்டிருந்தது. மாரிமுத்து எத்தனையோ குழந்தைகளை அவ்வாறு சடையாண்டி கிழவன் உதவி செய்ய கடத்தி சென்று விற்று லாபம் அடைந்திருக்கிறான். இதுவரை கிடைத்த தொகையை விட தியாகராஜனுக்காக கிடைக்கப் போகும் பணம் மிகவும் அதிகமாக இருந்ததனால் அவனுக்கு மகிழ்ச்சி தாள முடியவில்லை. காதல் பாட்டொன்றை சீட்டியடித்த வண்ணம் உல்லாசமாக வீட்டு வாயிலை நெருங்கிய மாரிமுத்து திடுக்கிட்டு நின்று விட்டான். என்றுமில்லா புதுமையாக அவன் வீட்டு வாயில் கதவு பூட்டியிருந்தது. நாகம்மாள் தன்னை மோசம் செய்திருக்கக்கூடும் என்று அவனால் நம்பவே முடியவில்லை. அவ்வளவு வருஷங்களாக அவனது அன்பையும் ஆத்திரத்தையும் சமமாக பகிர்ந்து கொண்டிருந்த அவள் அவனை ஏமாற்றுவாளா? மாரிமுத்து இருதயம் படபடவென்று துடித்து முகத்தில் குப்பன வியர்வை துளிகள் அரும்பின. ஆத்திரத்தில் பற்களை நரநரவென கடித்து கொண்டு இடது கரத்தினால் தன் அரும்பு மீசையை தடவிக்கொண்டான். எத்தனையோ பெரிய பெரிய போலீஸ் உத்தியோகஸ்தர்களை எல்லாம் வினாடியில் ஏமாற்றி வெற்றி பெற்று வந்த அவனை கேவலம் சொன்னதை கேட்டுக்கொண்டு அடிமையாக கிடந்த ஒரு பெண் பிள்ளை ஏமாற்றி விடுவதா? நாகம்மாள் அப்படி ஒரு துரோகம செயலை செய்துவிட்டு உயிருடன் இருந்து விடுவாளா? பார்க்கலாம் என எண்ணி மனம் கொதித்த மாரிமுத்து அக்னி பிரவாகத்தை வாரி வீசும் ஒரு எரிமலை போல் கோபமே உருவாக நின்று கொண்டிருந்தான். நாகம்மாள் எங்கு போயிருப்பாள் என்று யோசித்த வண்ணம் தெருவை எட்டி பார்த்த அவன் உள்ள படபடப்பு அதிகரிக்க துவங்கியது. சற்று தொலைவில் தெரிந்த விளக்கொளியில் தள்ளாடி கொண்டு நாகம்மாள் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். பதுங்கி பாய தயாராக நிற்கும் காட்டு விலங்கை போல் தூண்மறைவில் மறைந்து கொண்டான் மாரிமுத்து. நாகம்மாள் பரபரப்பாக இடையிலிருந்த சாவிக்கொத்தை எடுத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். உடனடியாக கதவை தாளிட திரும்பிய அவள் தன் கரத்தை யாரோ முரட்டுத்தனமாக பற்றுவதை உணர்ந்து பயத்தில் கிரீச்சென அலறிவிட்டாள். ஆத்திரத்துடன் சுவரின் மீது போய் மோதிக்கொண்டு விழும்படி அவளை தள்ளிய மாரிமுத்து கதவை படீரென்று சாத்தி தாளிட்டு விட்டு அங்கவஸ்திரத்தை கோபத்துடன் கழற்றி கட்டில் மீது வீசிவிட்டு நாகம்மாள் அருகே அனல் பொறி பறக்கும் விழிகளுடன் பல்லை கடித்து கொண்டு நெருங்கினான். துரோகி, சண்டாளி, எங்கே அந்த பையன் என்று உருமிய அவன் ஆக்ரோஷத்துடன் தன்னை அணுகுவதை உணர்ந்த நாகம்மாள் விருக்கென எழுந்து அவனது பிடிக்கு அப்பால் தள்ளி நகர்ந்து நின்றாள்.
பயத்தினால் அவளது கால்கள் தள்ளாடின. வேட்டை நாய்களால் துரத்தப்பட்ட மானை போல் களைப்பு நிறைந்த பெருமூச்சினால் அவளது நெஞ்சு விம்மி எழுந்து கொண்டே இருந்தது. என்ன பதில் கூறுவதென்ற திகைப்பில் அவள் திகிலுடன் விழித்தாள். இந்த நிலை கண்ணிமைக்கும் நேரம் வரைதான் நீடித்திருந்தது. உன் துரோகத்திற்கு உன்னை நான் இன்று சும்மா விடப் போவதில்லை என்று உருமிய மாரிமுத்துவின் கையில் மின்னிய பிச்சுவாவை கண்டதும் நாகம்மாவின் பயமும் திகிலும் மின்னலை போல் மறைந்தன. அவளது வாழ்விலே அதுவரை அடைந்திராத ஒரு பெரும் துணிவு திடீரென்று ஏற்பட்டுவிடவே அவள் மிடுக்காக புலிபோல் அவனை கம்பீரமாக நிமிர்ந்து பார்த்து, துரோகி என்று யாரை பார்த்து பேசுகிறாய்? நாவை அடக்கி பேசு. நாகம்மாள் உன் கையில் அகப்பட்டு இஷ்டப்படி ஆடும் பொம்மை இனிமேலே இல்லை. அந்த பயலை நான் தான் வெளியே கொண்டு விட்டு ஊருக்கு ஓடிப்போக உதவி செய்தேன் என்றாள். பாவி சண்டாளி என்று கத்திய மாரிமுத்து கோபத்துடன் பிச்சுவாவை ஓங்கிக் கொண்டு நெருங்கியதைக் கண்ட நாகம்மாள் ஒரே பாய்ச்சலில் எதிர்ப்புறத்தில் போய் நின்று கொண்டு, ஐயோ கொல்றானே பாவி கொல்றானே என அலறினாள். கத்தி ஊரை கூட்டினாலும் உன்னை விடப்போவதில்லை துரோகி என கத்திய மாரிமுத்து அவளை பிடிக்க பாய்ந்தான். துரோகின்னு இன்னும் ஒரு வாட்டி சொன்னா மண்டையை பிளந்து விடுகிறேன். திருட்டு பாவி, இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி என்னை ஏமாற்றி என் வாழ்வை பாழாக்கிட்டு என்னை உதறிவிட்டு போக பாத்தியே. நான் துரோகியா நீ துரோகியா? நீ செஞ்சதுக்கு நான் பழி வாங்கிட்டேன். அந்த பையல் வீட்டுக்கு போய் உன்னை பற்றி போலீஸில் எழுதி கொடுத்துடுவான். கையிலே காப்பு போட்டுக்கிட்டு போய் ஜெயிலிலே இரு. தங்கச்சங்கிலி வாங்கிட்டு ஓடி நீயே பார்க்கறதுக்கு அந்த ஆசை நாயகி உன்னை வந்து காப்பாத்தட்டும் என்று ஆத்திரத்துடன் படபடவென்று கத்திய நாகம்மாள் மூலையில் சாத்தியிருந்த இரும்பு கடப்பாரையை கையில் எடுத்துக்கொண்டாள். என்ன சொன்னே என்று உருமிக்கொண்டு முன்னேறிய மாரிமுத்துவின் பிச்சுவா நாகம்மாயின் இருதயத்துக்குள் பாய்வதற்குள் அவளது கரத்திலிருந்த கடப்பாரை முந்தி கொண்டு விட்டது. தடால் என்று கீழே விழுந்த மாரிமுத்துவின் தலையில் இருந்து இரத்தம் பாய்ந்து ஓடுவதை திகைப்புடன் சிறிது நேரம் பார்த்து கொண்டு நின்றாள் அவள். அப்போது வாயிற்கதவை யாரோ படபடவென்று தட்டும் ஓசை கேட்டது. நாகம்மாள் மெல்ல சென்று நிதானமாகவே கதவை திறந்தாள். அண்டை அயலில் இருந்தவர்கள் பலரும் வாயிலில் கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். போஸ் போலீஸ் உடுப்பிலே காணப்பட்ட ஒரு வாலிபன், என்னம்மா கலாட்டா, அக்கம் பக்கத்தோருக்கு பெரிய தொல்லை கொடுத்து கொண்டு இங்கே என்ன சண்டை என்று அதட்டினான். எப்பவும் ராத்திரி வேளையிலே இவங்க போட்டுக்கிற சண்டை சகிக்கவில்லை. ஐயோ, ஏதோ கொலை விழுந்துகிட்டா போலதான் தினமும் யுத்தம் என்று கூட்டத்தில் ஒருவன் பதிலளித்தான். என் புருஷனை நான் கொன்றுவிட்டேன், சந்தேகமாயிருந்தால் உள்ளே வந்து எல்லோரும் பாருங்கள் என கூச்சலிட்ட நாகம்மாள் தொடர்ந்தால் போல் கடகடவென நகைத்தாள். உலகம் கிர் என்று சுற்றுவது போல் அவளுக்கு தோன்றியது. தலையை கரத்தால் பற்றி கொண்டு இதோ பாருங்கள், எல்லோரும் பாருங்கள் என்று கூறிவிட்டு அவர்கள் உள்ளே வர வழிவிட்டுவிட்டு நகர்ந்து நின்றாள். தரையில் கிடந்த மனிதனின் முகத்தை நிமிர்த்தி பார்த்த போலீஸ்காரன் திடுக்கிட்டான். சற்று முன் தன்னுடன் வேதாந்தமாகவும் பரிகாசமாகவும் பேசிக்கொண்டு நடந்து வந்த அந்த மனிதன் தரையில் பிணமாக கிடப்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. அவனுக்காக மரணம் அவ்வளவு அருகில் காத்து கொண்டிருக்கையில் அந்த மனிதன் எவ்வளவு ரசமாகவும் காசியமாகவும் பேசிக்கொண்டிருந்தான் என தனக்குள் எண்ணி ஆச்சரியப்பட்ட அந்த இளம் போலீஸ் ஜவானின் உடல் பயத்தில் சிலிர்த்தது. உத்தியோகத்தில் அவன் அடைந்த பயங்கரமான இந்த முதல் அனுபவம் அவனுக்கு பலவித உணர்ச்சிகளை உண்டாக்கவே அவன் செயலற்று போய் நின்றான்.
எத்தனை தைரியம்! ஒரு பெண் பிள்ளை செய்திருக்கிற காரியத்தை பாரேன் என்று கூட்டத்தில் யாரோ கூறுவதை கேட்ட நாகம்மாள் கோபத்துடன் அந்த பக்கம் திரும்பி, உங்கள் ஒருத்தருக்கும் இந்த பாவி பயலை அடக்க தைரியம் இல்லாட்டி என்னை ஏன் குத்தம் சொல்றீங்க? அதனால்தான் நான் கடப்பாறையால் அடிச்சு கொன்னுட்டேன். போலீஸ்காரையா ஏன் சும்மா முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன்? நான் என் புருஷனை கொன்னுட்டேன், என்னை பிடிச்சு கொண்டு ஜெயிலிலே வைக்காம பொம்மையாட்டம் நிற்கிறியே என்று கேட்டாள். புத்தி கலங்கிவிட்டது நாகம்மாவுக்கு. கூட்டத்திலிருந்த ஒருத்தன் ரகசியமாக இன்னொருத்தனின் காதில் கூறினான். ஜன்னல் அருகே சென்று கம்பியை பிடித்து கொண்டு வெளியே பார்ப்பவள் போல் நின்ற நாகம்மாள் குத்தி விடுவேன்னு மிரட்டினான். போட்டேன் ஒரு போடு, செத்துட்டான் பாவி. தங்கச்சங்கிலியை வாங்கி அவளுக்கு கொடுக்கும்போது மனசு என்ன பாடுபட்டது? என்னை மோசம் பண்ணி துரோகம் பண்ணி என்ன பாடுபடுத்தினான்? ஐயோ, எவ்வளவு கஷ்டப்பட்டேன். வீடு வாசலை விட்டு ஓடி வந்து இந்த கதியானேன். ஐயோ அம்மா என மெல்லிய குரலில் முணுமுணுத்து கொண்டு முடிவில் ஓவென்று விம்மியழ துவங்கினாள். தரையில் கிடந்த மாரிமுத்துவின் உடலைச் சுற்றி நின்ற கும்பல் அவர்களிடையே எழுந்த பல்வேறு அபிப்பிராயங்கள். இடுப்பில் கை வைத்து கொண்டு விழித்தபடி நின்ற அந்த போலீஸ் உத்தியோகஸ்தன் ஒருவரும் அவளது கண்களில் தெரியவில்லை. பல வருஷங்களுக்கு முன் வயல் ஓரத்தில் மர நிழலில் நீண்ட தாடியுடன் விளங்கிய ஒரு பெரியவரிடம் கைரேகை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த ஒரு சிறுமிதான் அவளுக்கு தெரிந்தாள். பாவி கிழவன் ஏமாத்தி விட்டான் என முணுமுணுத்த அவள் உடலை பெரும் விம்மல்கள் குலுக்கின. தன்னுடைய சுதந்திரம் இரண்டு பேருடைய வாழ்க்கையை எவ்வளவு தூரம் பாதித்து விட்டது என்பதை அறிய முடியாத தியாகராஜன் மழையை பொருட்படுத்தாது விழுந்தெடுத்து ஓடிக்கொண்டே இருந்தான். ஆடை தொப்பலாக நனைந்து விட்டது. கால்கள் மேலே ஓட முடியாமல் சோர்வுடன் தடுமாறின. கிளையில் குழும்பி போயிருந்த அவனுக்கு இருளில் திசையும் புரியவில்லை. சிறிது நேரத்தில் மழை நின்று வானம் மெல்ல தூறிக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் மட்டும் விடாது ஓடிக்கொண்டே இருந்தான். யாரது என்று அதட்டிய ஒரு மனிதனின் குரலை கேட்டதும் பயத்தில் அவன் அங்கமெல்லாம் சோர்ந்து விட்டது. மாரிமுத்துவேதான் பின்தொடர்ந்து பிடிக்க வந்து விட்டான் என்ற ஒரு பயத்தில் உடலில் இருந்த சக்தி எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு இன்னும் வேகமாக ஓடினான். தெருவில் புகுந்து யாரோ ஓடுவதைக் கண்ட தெருநாய்கள் தூக்கணத்தினின்று விழித்து கொண்டு லொல் லொல் என குரைக்க ஆரம்பித்தன. தியாகராஜனது கிலி இன்னமும் பன்மடங்கு அதிகரித்தது. தெருநாய்கள் யாவும் தன்னை துரத்தி கொண்டு விழுங்க வரும் கொடிய விலங்குகள் போல் அவனுக்கு அது சமயம் பயங்கரத்தை உண்டு பண்ணவே தட்டு தடுமாறிக்கொண்டு அருகிலிருந்த ஒரு சிறு தோட்டத்திற்குள் புகுந்தான். பளிரென்று வீசிய மின்னல் ஒளியில் தோட்டத்திற்கு ஒரு சிறு கூரை வீடு திண்ணை மீது சிறிது நேரம் படுத்து தூங்க வேண்டும் என்ற ஆவலினால் வீட்டை நோக்கி தள்ளாடி கொண்டு சென்றான். கொட்டிலில் இருந்த பசு கத்துவதை கேட்ட காந்திமதி தூக்கம் கலைந்து எழுந்தாள். தும்பு கயிறு இறுகிவிட்டதால் கத்துகிறதோ என்ற சந்தேகம் வந்துவிடவே விளக்கை எடுத்துக்கொண்டு வாயிற்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். திண்ணையில் ஈர உடைகளுடன் தூணோடு ஒட்டி கொண்டிருந்த ஒரு சிறு உருவத்தை கண்டதும் அவளுக்கு தூக்கி வாரிப்பட்டது. யாரது என்று அதட்டிவிட்டு விளக்கை தூக்கி பிடித்தாள். பழக்கமான அந்த குரலை கேட்ட தியாகராஜன் பிரமிப்புடன் நிமிர்ந்து பார்த்தான். பூமியும் வானமும் ஒரே வினாடியில் ஒன்றாகிவிட்டதை போன்ற ஒரு மகிழ்ச்சியினால் அத்தை என கீச்சு குரலில் கத்திய அந்த சிறுவன் பாய்ந்து ஓடி காந்திமதியை கட்டி கொண்டான். சந்தோஷமும் துயரமும் ஒருங்கே எய்திய அவளது உடல் காற்றிலே அகப்பட்ட இறக்கை போல் படபடவென நடுங்கியது. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.